ஊசி, மருந்து, மாத்திரை, பவுட்ரு, லேகியம், கயிறு கட்டுறது, தாயத்து போடுறாங்க. அதுக்கு பேர் தூக்கம் கிடையாது. அதுக்கு பேர் தாய் பெத்த தகப்ப. நான் எப்படி இருந்தேன், எல்லாமே கிடைக்கும். எல்லாமே கிடைச்சிச்சுன்னா வெளியே நல்லா இருப்பாரு. நல்லா.
வணக்கம். குடி மற்றும் போதை மறுவாழ்வு மையம் வந்திருக்கோம். ஒரு மனிதனுக்கு முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தை முக்கியமாக போகிறது பார்த்தீங்கன்னா குடி மற்றும் போதை. அந்த குடி போதை நம்ம ஈடுபடும் போது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இறங்கலாம், அவங்க மரியாதைன்றது போயிடும், சுத்தமாக மரியாதை போயிடும். குடும்பத்தில் வந்து அவங்க மேலே இருக்க பாசம்லாம் போயிடும். அவங்க வந்து ஒரு சைக்கோத்தனமாக நடந்துப்பாங்க. ஏகப்பட்ட பேர் நானும் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு குடும்பத்தில் கண்டிப்பாக குடிகாரங்க அதிகமாக இருப்பாங்க. சோசியல் ட்ரிங்கிங் மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் குடியால் பாதிக்கப்பட்டு ஏகப்பட்ட குடும்பம் வந்து நீங்கள் கஷ்டப்படுற கண் கூட பார்த்துருக்கேன். அதனால தான் இந்த காணொலி நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம வேலூர் மாவட்டம் குடியாத்தம்ல இருக்க கண் ஒளி ஃபவுண்டேஷன் தான் வந்திருக்கோம். நம்ம கூட வந்து எம் எஸ் குகன் இருக்காரு. அவர் தான் இந்த கண் ஒளி ஃபவுண்டேஷன் ஃபவுண்டர்.
வணக்கம் சார்.
வணக்கங்க. இப்போ குடினால ஏகப்பட்ட பேர் பாதிக்கிறாங்க.
வணக்கம்.
இந்த கண் ஒளி ஃபவுண்டேஷன் வந்து ஏகப்பட்ட பேர் ரெஃபர் பண்ணாங்க எங்களுக்கு. உங்களை இன்டர்வியூ பண்ணலாம்னு வந்திருக்கோம். இங்கே உள்ளே வந்தால் என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாது. சில பேர் பார்க்குறவங்க தெரியாது. சும்மாவே சில இடத்துல பார்த்தீங்கன்னா பல பேசப்படுது. அதனால் நடத்துகிறவங்ககிட்டே வந்து நான் கேட்டுக்கலாம்னு வந்திருக்கேங்க.
ஊசி, மருந்து, மாத்திரை, பவுட்ரு, லேகியம், கயிறு கட்டுறது, தாயத்து போடுறாங்க. இதெல்லாம் எது நினைச்சாலும் குடியிலேருந்து வெளியே வர முடியாது. அவர் நினைச்சாதான் குடியிலேருந்து வெளியே வர முடியும். ஒரு குடிகாரன் நினைத்தால் மட்டுமே அந்த குடியிலேருந்து வெளியே வர முடியுமே தவிர, கயிறு கட்டினா எலுமிச்சை பழம் சாப்பிட்டா குடி விட்டுருவாங்க, கயிறு கட்டினா குடி விட்டுருவாங்க, இந்த அம்மன் கோயிலில் போய் குங்குமம் வச்சு வந்தால் குடி விட்டுருவாங்க, முனீஸ்வரன் கோயில் இது பண்ண, அதெல்லாம் எதுவுமே நடக்காது. அவர் நினைக்க வேண்டிய இடம் தான் குடியாத்த கண் ஒளி ஃபவுண்டேஷன்.
அதுக்காக என்னென்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
உள்ள ஒரு பேஷண்ட் என்ட்ரி ஆனார்னா ஃபர்ஸ்ட் அவர் மாஸ்டர் ஹெல்த் செக்அப் எடுக்கணும்.
பாடி செக்அப் பண்ணிடுறீங்க.
பாடி செக்அப் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாத்திரை, அவர் உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும், சாப்பிடாதனால லிவர் போயிட்டு இருக்கும், லிவர் ப்ராப்ளம் இருக்கும், சிகரெட் பிடிக்கிறதுனால இதுவாகிட்டு இருக்கும், குடிக்கிறதுனால அந்த சாப்பாடு போய் சுருங்கிட்டு இருக்கும். இதெல்லாம் பார்த்து ஃபர்ஸ்ட் அதை தான் ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் அவர் மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிக்குதுங்க, அதை ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணணும். அதுக்கப்புறமா வீட்டில் நல்லா தூங்கிருக்க மாட்டார், நல்லா சரியாக சாப்பிட்டுருக்க மாட்டார், சரியாக தூங்கிருக்க மாட்டார். ஏன் சரியாக சாப்பிடணும்? ஆல்கஹால் எடுத்துக்கினாலும் சரியாக சாப்பிட்டுருக்க மாட்டார்.
கண்டிப்பாக
சரியாக தூங்கிருக்க மாட்டார் சொன்னால் இல்லையே நல்லா தூங்குறாரு என்ன சொல்லுவாங்க. அதுக்கு பேர் தூக்கம் கிடையாது, அதுக்கு பேர் போதை. அவர் குடிச்சிட்டு ஃபுல்லாக போதை, அந்த மயக்கத்தை தான் தூங்குவார். மயக்கம், அந்த மயக்கம் தெரிஞ்சவொடனே திருப்பி நம்ம அந்த மயக்கத்துக்கு தேடுவார், திருப்பி மயக்கத்துக்கு தூங்குவார். ஒருத்தர் தான் சொல்ல நல்லா தூங்குறாரு, ஆனால் எப்படி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் சரியா சாப்பிட்டு சரியா படுத்த உடனே தூங்கணும். அந்த தூங்க வைக்கிற இடம் தான் ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து அவருக்கு மன ரீதியாக மெடிடேஷன் கிளாஸு, யோகா, உடல் ரீதியாக எக்ஸசைஸ். ரெண்டாவது அந்த எக்ஸசைஸ் கொடுப்போம். அது கொடுத்தா அந்த பாடியில் இருக்கிற எல்லா ஸ்ட்ரக்சர்லாம் கரெக்டாக உட்காரும்.
கரெக்டாக.
அது உட்காந்து வந்து அடுத்தது வந்து மன ரீதியாக அவருக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு, அதுக்கு பிஎஸ்சி சைக்காலஜி கவுன்சிலிங் கிளாஸஸ், நல்ல சாப்பாடு, நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல கிளாஸ். இதுல என்ன பண்ணுவாருன்னா அவர் குடியிலிருந்து வெளியே வந்து யோசிப்பாரு. யாருமே அவர் டிஸ்டர்ப் பண்ண போறது இல்லை. யார் அடி ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க அடிக்கிறாங்க துன்புறுத்துறாங்க சொல்லிட்டு, அதெல்லாம் ஒரு பொய்யான கதை. அதெல்லாம் யாரும் அடிக்க மாட்டாங்க, உதைக்க மாட்டாங்க, துன்புறுத்த மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் மன ரீதியா எடுத்துன்னு வருவோம். ஃபர்ஸ்ட் உடல் ரீதியா ஃபர்ஸ்ட் காப்பாற்றும், ரெண்டாவது மன ரீதியாக வந்துடுவேன். மன ரீதியாக வந்து ஃபர்ஸ்ட் அவர் கிளியர் ஆகும்.
கண்டிப்பாக.
அந்த சாப்பாடு இதுல இது கொடுத்து அந்த கிளாஸ் குடினா என்ன அவருக்கு கேட்கணும்னா தோண மாட்டார். வெளியே போனோடனே யாருமே வலுக்கட்டாயமா டேக் ஓவர் பண்றோமே, யாருமே வலுக்கட்டாயமா டேக் ஓவர் பண்ற மனைவி சந்த மனைவி சம்மந்தமோ பெத்த தாய் பெத்த தகப்ப சம்மந்தம் தான் மட்டுமே போதும். வேற யார் சம்மந்தமும் தேவைன்னா குடிகாரர் அவரோட பேஷண்டோட சம்மந்தம் எனக்கு தேவையே கிடையாது.
நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்போ பொதுவாக ஒருத்தர் யாரா வீட்டில் குடிக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க வீட்டில் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க அப்பா அம்மாவோ அவங்க கார்டினாக இருக்கவங்க.
அவங்க அவங்க மனை கல்யாணம் இருந்தா மனைவி, கல்யாணம் ஆகலைன்னா அப்பா அம்மா சம்மந்தம் இருந்தால் மட்டும் போதும், நான் டேக் ஓவர் பண்ணிப்பேன்.
ம்.
டேக் ஓவர் பண்ணி நான் ரெடி பண்ணி கொடு ஃபர்ஸ்ட் இந்த இதெல்லாம் பண்ணிட்டு, செகண்ட் மன ரீதியா, அடுத்தது உடல் ரீதியா எல்லாத்தையும் கிளியர் பண்ணு. ஃபர்ஸ்ட் பிஏ சைக்காலஜி நம்ம ஏன் குடிக்கிறோம், அவர் வெறும் வெறும் தான் இருப்பார். நம்ம போனோடனே வெளியே போனோடனே அம்மா அடிக்கணும் அப்பா அடிக்கணும் அந்த காரணம் தான். அந்த கான்செப்ட் வந்து வரதான் ஒரு டைமிங் கேட்பேன்.
அது எவ்வளோ நாள் ஆகும்?
நாலு மாதம் குறைஞ்சது நாலு மாதம் ஆகிடும் எனக்கு.
நாலு மாதம் ஆகும்.
அவருக்கு டைமிங் கேட்பேன், கம்பல்சரி டைமிங் கேட்பேன். இது மாதிரிலாம் இருக்குது, இது ஃபிசிக்கலாக இருக்குது, அது உணரணும். அடுத்தது என்ன பண்ணுவேன், ஒரு டீ கிளாஸ் கொடுத்து அது டீ இது பண்ணுவேன். அடுத்தது உடனே வந்து எம்எஸ்சி சைக்காலஜி கிளாஸஸ். நம்ம குடிச்சதுனால நம்ம எந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டோம், நம்ம ஏன் மக்களை நம்ம மதிக்கல, நம்மளை எல்லாம் நம்புறாங்க, என்ன இது பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. அவரே உணர வைக்கிற இடம் தான் ரீஹாபிலிட்டேஷன் கண்ணொளி ஃபவுண்டேஷனோட வேலை.
கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு வந்து மட்டமாக நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது.
ஆனா அவர் சொல்ல மாட்டார், ஐயா நாளா குடிக்க அடிக்ட்லாம் இல்லைங்கன்னு சொல்லி அந்த குடிக்க அடிக்ட்னு சொல்லிட்டு உணர வைக்கிற இடம் தான் இது. திருப்பி ஒன்று டு ரெண்டரை சாப்பாடு பிரேக், சாப்பாடு பிரேக் முடிச்ச உடனே திருப்பி ரெண்டு டு மூன்றரை எம்எஸ்டபிள்யூ கிளாஸஸ். நம்ம குடிச்சதுனால நம்ம லாஸ்ட் எந்த நிலைமை தள்ளப்பட்டோம், உற்றார் உறவினர் மதிக்கல, நண்பர்கள் மதிக்கல, ஃப்ரெண்ட்ஸுங்க மதிக்கல. ஆனா நம்ம என்ன சொன்னாரு, என்னெல்லாம் எல்லாம் மதிச்சாங்க தெரியுங்களா, உன்னை மதிச்சாங்கன்னு நீங்க சொல்றீங்க, வெளியில யாரும் மதிக்கலன்னு சொல்லிட்டு அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வராது.
கண்டிப்பாக தெரியாது.
அது முடிச்ச உடனே ஒரு பிக் புக் ரீடிங் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நான் குடியை விட்டு ஏசி கண்டுபிடிச்சேன், டிவி கண்டுபிடிச்சேன் சொல்லிட்டு அது சம்பந்தமான ஒரு கிளாஸஸ். அது முடிச்ச உடனே நாலரை மணிக்கு ஒரு டீ கொடுத்துட்டு ரெஸ்ட் கொடுத்துருவோம். அப்படியே ரெண்டு மணி நேரம் ஃபுல் ரெஸ்ட். ஏன்னா காலையிலேருந்து ஒரு மூணு கிளாஸ் நாலு கிளாஸ் அட்டன் பண்ணால அப்படியே ரொட்டீனாக இருந்தால் ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்துருவேன்.
ஆமாம், காலையில் யோகா ஸ்டார்ட் ஆகி அப்படியே ஒன்று ஒன்றா போயிட்டு இருக்கு. ம்.
டிவி பார்க்குறோம் டிவி பாருங்க, கேரம் போர்டு கேரம் போர்டு, செஸ் விளையாடு செஸ் படி செஸ் விளையாடுங்க, பேப்பர் படிக்கணும் பேப்பர் படிங்க. ரொம்ப ஒரு இருபது நாள் இருபது ஆக்சுவலாக கூப்பிட்டு நம்ம கிரவுண்டுக்கு பார்த்துக்கிங்க, இந்த கிரவுண்டில் கபடி விளையாடுங்க.
அந்த வாய்ப்பு கொடுக்குறீங்க.
அந்த வாய்ப்பு கொடுப்பேன் நான். அந்த பேஷண்ட்டுக்கு ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழிச்சு தான், முன்னாடி கொடுக்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா விட்ட உடனே சரி ஏன்னா எஸ்கேப் பிளான் போடுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஒரு இருபது நாள் இருபது நாள் ஒரு மாதம் கழிச்சு தான் அதில் இதுலாம் விடுவேன். விட்ட உடனே அப்புறமா இது பண்ணுவேன். அதுக்கப்புறமா அவன் பிக்கப் அனுப்புவேன், எப்படி இருக்கா பாருன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஏன் மீட்டிங் வெளியிலேருந்து வந்து நான் எப்படி வாழ்ந்தேன், நான் எப்படி இருந்தேன், எந்த நிலைமை உள்ள வந்தேன், நான் நான் வெளியே போய் எப்படி வாழ போறேன்னு சொல்லிட்டு அது சம்மந்தமான ஒரு ஆறரை மணிலேருந்து ஒரு ஏழரை வரைக்கும் அந்த கிளாஸ்
அவங்களுக்குள்ள அவங்க பேசிப்பாங்க.
அவங்களுக்குள்ள இவங்களோட பாதிக்கப்பட்டவங்க, நான் குடிச்சிட்டு போய் நீ வெளியே நல்லா இருக்கிறேன், இன்னைக்கு ஆறு மாசமா நல்லா இருக்கிறேன், இன்னைக்கு ஒரு வருஷமா நல்லா இருக்கிறேன்.
இவங்கள மாதிரி பாதிக்கப்பட்டவங்களோட.
நான் என்கிட்ட பேஷண்ட் இருக்காங்க, என்கிட்ட ஒரு ஏழு வருஷம் ரெக்கவரில் இருக்கிறவங்க தான் இருக்கிறாங்க.
ஷேர் பண்ணிப்பாங்க அவங்க.
ஆமா, அவன் ஒரு வர வைப்பேன்.
ம்.
என்கிட்ட ரெடி ஆகி போய் நல்லா இருக்காங்க, நான் அவங்களை வர வைப்பேன். நீ ஃப்ரீயா இருக்குல்லப்பா, நீ ஒரு நாள் வா, நீ ஒரு நாள் வா. என்கிட்ட ஒரு நாள் ஒரு நாலாயிரம் பேர் நாலாயிரம் பேர் பேஷண்ட் ரெடியாகி நல்லா இருக்காங்க.
அப்பா, நாலாயிரம் பேர் பெரிய விஷயங்க.
நாலாயிரம் பேருக்கு மேல இருக்காங்க என்கிட்ட பேஷண்ட் ரெடி ஆகணும்.
ம் ம்.
அவங்க எல்லாரும் வர வைப்பேன், வாங்க இன்னைக்கு உன் ஷெட்யூல் போட்டா அந்த ஷெட்யூல் நீங்க வரணும், நீ நல்லா இருக்க மாதிரி உன்ன மாதிரி உன் பேஷண்ட்டுக்கு சொல்லு, இங்க இருக்கிற பேஷண்ட் உன்ன மாதிரி அவன் நல்லா வாழணும்னு சொல்லிட்டு அவங்களை ஒரு ஒரு நாள் ஒவ்வொருத்தரும் வர வைப்பேன்.
கண்டிப்பாங்க.
கம்பல்சரி வாரத்துல அஞ்சு நாள் அவங்களை வர வச்சிருவேன். அந்த ரெண்டு நாள் அவங்க வரலன்னா கம்பல்சரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நாள் கம்பல்சரி வர வைப்பேன். வர வச்சு அவங்களுக்கு ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணுவேன். இது மாதிரிலாம் இருக்குது, இவங்க நல்லா இருக்கிறாங்க, இவங்க நல்லா இருக்கும்போது நீங்க நல்லா இருக்க மாட்டீங்களா சொல்லிட்டு அது மாதிரிலாம் எடுப்பேன். திருப்பி night eight to nine tiffin, திருப்பி nine to nine thirty tablet time, tablet time முடிச்ச உடனே திருப்பி nine thirty to ten thoughts and feeling class note book. நான் வெளியே இருந்தால் இந்த பரோட்டா சாப்பிட்ருப்பேன், இன்னைக்கு நான் சப்பாத்தி சாப்பிட்ருப்பேன், இன்னைக்கு நூடுல்ஸ் சாப்பிட்ருப்பேன், அது எல்லாமே நான் செய்வேன். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு செய்வேன். இப்போ பரோட்டா சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன், நான் ஒரு நோட் புக் எழுதிருப்பேன், அந்த நோட் புக் எடுத்து பார்ப்பேன். ஓ அப்படியா, ஸோ ரெண்டு அப்போ நான் கூப்பிட்டு கேட்பேன், இதே நீ வெளியே குடிக்காம இருந்தேன்னா இம்மிடியா உனக்கு கிடச்சிருக்கும், இந்த குடினால பாதிக்கப்பட்டாலும் உனக்கு இதனால கிடைக்கல.
சாப்பாடோட வருத்தம் தெரியுது.
எல்லாமே கிடைக்கும், பாசம் மட்டும் கிடைக்காது.
ம்.
அம்மா அப்பா பாசம், மனைவி பாசம் மட்டும் கிடைக்காது. அது உணர்வு வைக்கிற இடம் தான் ரிஹாபிலிட்டேஷன் சென்டர். எல்லாமே கிடைச்சிச்சுன்னா அவர் வெளியே போய் குடிக்கலாமே.
கண்டிப்பா. ஆமா
அவர் அப்ப வெளியே நான் உள்ளே இருக்கிறேன்னு.
ஆமா
ஒரு சிலது அவாய்ட் பண்ணா மட்டும்தான் இது கிடைக்கும். நல்லா இருப்பாரு, நல்ல வாழ்க்கை வாழ்றாங்க. குறைஞ்சது நாலாயிரத்தி அறுநூறு பேர் நாலாயிரத்தி ஐநூறு பேர் எங்கிட்ட ரெக்கவர்ல இருக்கிறாங்க, நல்ல வாழ்க்கை வாழ்றாங்க. அவரை மாதிரி ஒரு குடிகாரன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நீங்க என்ன கேட்டீங்க, உங்க யூடியூப் சேனலுக்கு இது பண்ண
கண்டிப்பா. இன்னும் சில டவுட்ஸ் எல்லாம் இருக்கு. இப்போ ஃபேமிலிஸ் எல்லாம் உங்க ஃபோன் பண்ணி உங்களை என்கொயரி பண்றது கூப்பிடுறாங்க, வந்து பிக்கப் பண்ணிக்கிறீங்க.
சொல்லுங்க.
அவங்க ஏதாச்சும் பார்க்கறதா இருந்தால் அலோட் பண்ணுறீங்களா? அதை பற்றி எல்லாம் சொல்லுங்க.
ஒரு மாசம் கழிச்சுதாங்க அது.
ஒரு மாதம் கழிச்சு பார்க்கலாம்.
ஏன்னா அவர் உணர வைக்கணும், அவர் உணரணும். அவரு அம்மானா யாருன்னு தெரியணும், அப்பானா யாருன்னு புரியணும், மனைவினா யாருன்னு தெரியணும் அவர் ஃபர்ஸ்ட்.
ம்.
அதை உணர வைக்கிற இடம் தான் ரிஹாபிலிட்டேஷன் சென்டர்.
ஓகேங்க. இது வந்து ப்ரொசீஜர்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு அப்ரூவ் பண்ணிட்டு இருக்கீங்க.
எல்லாம் கவர்மெண்ட் அப்ரூவோட பண்ணிட்டு இருக்கோம்.
இது யாராச்சும் விசிட்டிங்க அது மாதிரி என்ன வராங்களா?
கம்பல்சரி வராங்க, கம்பல்சரி ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை நம்ம ஆர்டிஓ சார் வருவாங்க, ஆர்டிஓ மேடம் வருவாங்க, கலெக்டர் சார் இருந்து அனுப்புவாங்க, ஆள் அனுப்புவாங்க, நம்ம டிஎஸ்பி சார் அனுப்புவாங்க. உள்ள எது இஷ்யூ ஆனாலும் எனக்கு கவர்மெண்ட் அப்ரூவ்னால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாமே வந்து விசிட் பண்ணுறாங்க.
ஏ டு ஆமாம், அரசாங்கத்தோட சம்மந்தம் கவர்மெண்ட் டாக்டர் தான் எங்கிட்ட வராங்க.
அரசாங்கத்தோட சம்மதத்தோட நடக்குது.
ரெண்டு டாக்டர் வச்சுருக்கேன் நான்.
டாக்டர்
ஆமாம், ரெண்டு டாக்டர் வச்சுருக்கேன். ஒரு ஒரு சைக்காட்ரிஸ்ட் வச்சுருக்கேன், ஒரு ஜெனரல் டாக்டர் வச்சுருக்கேன்.
அவங்களோட பிபி சுகர் அவங்களோட பாடி ஐட்டம் கண்டிஷன்.
மன ரீதியா ரெடி பண்றது doctor sir, doctor psychiatric doctor வச்சுட்டு இருக்கேன். ஜென்ரல் டாக்டருக்கு ஆனந்த் சார் வச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் இன்னும் ரெண்டு ரெண்டு சார் வராங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால
ஓகேங்க. எங்க இது மாதிரி யாரும் ஷேர் பண்ண மாட்டாங்க. டிஅடிக்ஷன் சென்டர் பற்றி நீங்கள் ஷேர் பண்ணி கேள்விப்பட மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஓப்பன் டாக் கொடுத்துருக்காங்க. என்ன நடக்கும் எது நடக்குன்னு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. காலையில் யோகா ஸ்டார்ட் பண்ணி நைட்டு முடிக்கிற வரையும் மொத்தம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச யாராச்சும் குடி போதை இல்லை யாருன்னா அடிமையாக இருந்து கஷ்டப்பட்டு இருந்தாங்க சொன்னால் அந்த வீடியோ ஷேர் பண்ணுறது அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். இந்த மாதிரி நல்ல வீடியோ போடலாம்.
ரொம்ப நன்றி சார், thank you.